கார்த்திக் ரேவதியோட கதையில் அக்டோபர் ஆறாம் தேதிக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூவை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். பரமேஸ்வரி பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா, கோவில் கட்டுறதுக்காக அவங்களுடைய நிலத்தை வந்துட்டு எழுதி கொடுக்குறாங்க. அப்போது அந்த இடத்துல கோவில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடி பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சிவனாண்டி என்ன செய்கிறாருன்னா, அந்த இடத்துல கோவில் கட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறாரு. அந்த திட்டத்தை எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே பாட்டிக்கு வந்துட்டு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பரமேஸ்வரி கொடுத்த இடத்துல நாம் ஏதாவது ஒரு பொருளை வந்துட்டு வச்சுட்டோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அபசகுணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோவில் கட்ட மாட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரியே சிவனாண்டியும் அவங்களுடைய சித்தப்பா முத்துவேலும் வந்துட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு இடத்துல நின்று பார்த்துட்ருக்காரு. கார்த்தி வந்துட்டு மயில் வாகனத்தோட உதவியோட நேராக சாமி சிலையை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துல போயிட்டு அங்கேருந்த அந்த பொருளை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சாமி சிலையை அந்த இடத்துல மறைச்சி வைக்கிறாரு. அப்போது மறுநாள் காலை விடியுது. விடியும் பொழுது என்ன நடக்குதுன்னா, எல்லாரும் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு அந்த அம்மா கோவில் கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு பூமி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து அங்கே இருக்கிற ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, இந்த இடத்துல வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே பரமேஸ்வரி இதை கேட்டதும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை, இது பரம்பரையாக எங்களுடைய சொத்து தான், இது எங்களுடைய இடம்தான், இந்த இடத்துல எங்களை மீறி யாரும் எதுவும் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, இங்கே அபசகுணமாக ஏதோ ஒரு பொருள் இருக்க மாதிரி தெரியுது, கோவில் கட்டுறதுக்கு கண்டிப்பாக அது நல்ல இடமா இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு கோவில் கட்ட முடியும், வேறு மாதிரியான இடமா இருந்தால் அங்கே கோவில் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்து ஆட்களை ரெடி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்து அவங்கள இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே பாட்டி வந்துட்டு ரொம்ப பதட்டப்படுறாங்க. இப்போது பாட்டி அம்மாவுக்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலை. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக கார்த்திக் வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் போட்டு, கார்த்தி நீ எங்கேப்பா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு பாட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக வந்துட்டு நம்ம கார்த்தி இந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தியும் சொல்கிறாரு. உடனே ஊருக்காரங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, நேராக கிளம்பி நம்ம பரமே சாரி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரும்பொழுது ஊர் மக்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துக்கு போகும் பொழுது அங்கே என்ன நடந்துச்சுன்னா, எதிர்பாராத விதமாக சூப்பரான ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அப்போது வண்டி கொண்டு வந்து அந்த இடத்துல வந்துட்டு சுவாமி கோவில் கட்டுறதுக்கான மண்ணை வந்துட்டு எடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. இல்லை இந்த இடத்துல வேற ஒரு பொருள் இருக்கிற இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த பொருள் இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல ஆரம்பிங்க, கோவில் கட்டுறதுக்காக தானே இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, சாமி மேலே பாரத்தை போட்டு நீங்கள் ஆரம்பிங்க, அதெல்லாம் எதுவும் இருக்காது, நல்லபடியாகவே நடக்கும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்திரகலாவும் வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சந்திரகலாவுடைய திட்டம் தான் இது அப்படிங்கிறது நம்ம கார்த்திக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்போ உடனே அங்கே இருக்கிற மண்ணை வந்துட்டு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க வண்டி வச்சு. அந்த மண்ணை எடுக்கும் பொழுதே உள்ளே இருந்து ஒரு சாமி சிலை வெளியில் வருது. சாமி சிலையை பார்த்த உடனே பரமேஸ்வரி அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வந்துட்டு அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த துர்கை மண்ணை நினச்சி நம்ம இந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்காக வந்தோம், அந்த அம்மனே வந்துட்டு மண்ணுக்குள்ளேருந்து வந்துருச்சு, இனிமேல் இந்த இடம் ரொம்ப அமோகமான இடம், அம்மனே இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த இடத்துல தான் கோவில் கட்டணும்னு அந்த சாமி சொல்லாமல் சொல்லுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதை பார்த்ததும் முத்துவேலுக்கும் நம்ம சிவனாண்டிக்கும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. என்னடா இது, நம்ம வச்ச பொருள் எங்கே போச்சு, இது யார் இந்த வேலையை பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ உடனே சிவனாண்டி சொல்கிறாங்க, சித்தப்பா இந்த வேலையை யார் பார்த்துருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்னடா மவனை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சித்தப்பா, இதெல்லாம் அந்த டிரைவரோட வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நம்ம நைட்டு தானடா அந்த பார்த்துட்டு போனோம், அதுக்குள்ளேயும் இவன் வந்து எப்படா அந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி இந்த இடத்துலேருந்து மாசா கிளம்புறாரு. உடனே பாட்டியம்மா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா உன் பேரை சொல்லிட்டு கோவில் கட்ட ஆரம்பித்தோம், எங்கே இந்த இடத்துல ஏதோ அபசகுணமாக நடந்துருமோன்னு நினச்சி நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நல்லபடியாக அதெல்லாம் இல்லாமல் நல்ல மாதிரியாக நடந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சாமிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ஊர் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ பஞ்சாயத்து தலைவரான சாமுண்டீஸ்வரி அம்மாவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து நேராக சாமுண்டீஸ்வரியுடைய வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது சாமுண்டீஸ்வரி வெளியில் வராங்க. என்ன விஷயம், எல்லாரும் என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அது அப்படின்னு கேட்குறாங்க. பரமேஸ்வரி அம்மா துர்க்கையம்மன் கோவில் கட்டுறதுக்காக கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இடம் கொடுத்தா அந்த இடத்துல நீங்கள் கோவிலை கட்ட ஆரம்பிக்க வேண்டியது தானே, அதுக்கும் நீங்கள் என்னைய பார்க்க வந்திருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்மந்தம் இருக்குமா, அதனால தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்பாங்க. அப்போது ஊர் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போது முன்னாடியை விட இப்போது பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. ஒரு ஒரு இடத்துல சில தலைவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அரசாங்கத்திலேருந்து கொடுக்குற அந்த நிதி உதவி பணங்களை அவங்க கணக்கில் போட்டுக்கிட்டு ஊர் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் நிறையா தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுடைய சொந்த பணத்தை போட்டும் எங்களுக்காக இந்த ஊர் மக்களுடைய நலனுக்காக நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா. அதெல்லாம் நினைக்கும் பொழுது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் அதுக்காக நன்றியும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா நான் ஊர் மக்கள் நலனுக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் என்னைய ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அவங்களுக்காக நான் இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீங்கள் வந்த விஷயம் என்னவோ அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பரமேஸ்வரி அம்மா இடம் கொடுத்துருக்காங்கம்மா, அந்த இடத்துக்கு நீங்களும் வந்துட்டு கையெழுத்து போடணும்னு சொல்கிறாங்க. அதனால தாம்மா நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே பரமேஸ்வரி சொல்கிறாங்க, இதோ பாருங்க, அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே முன்பகை இருக்குங்கிறது இந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதையும் மீறி நீங்கள் எப்படி இந்த விஷயத்துல என்னுடைய கையெழுத்தை எதிர்பார்த்து நீங்கள் இங்கே வரலாம், அதுக்கெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. இல்லைம்மா, நீங்கள் எங்களுக்காக அந்த விஷயத்த பண்ணுவீங்கன்னு நம்பி தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்துல மட்டும் நான் வந்துட்டு இதை பண்ணுறதா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, அத்தை கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க அத்தை, ஊர் ஜனங்கள் எல்லாரும் உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த விஷயத்த பண்ணுவீங்கன்னு நம்பி தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த கேட்குறாங்க. அதனால நீங்கள் இப்போ இந்த விஷயத்த பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் அத்தை நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். மறுபடி எலெக்ஷனில் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, உங்களுடைய அந்த பதிவுகளை வந்துட்டு பதிவிட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதையும் நீங்கள் செய்யலைன்னு நினச்சிருவாங்க. நீங்கள் பண்ண நல்லது எல்லாமே இந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க அத்தை. அதனால் நீங்கள் கையெழுத்து போடுறது தான் அத்தை நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா வராங்க. அக்கா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ பண்ணினா கடைசியில் உனக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரும். இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற பகை எல்லாருக்குமே தெரியும். ஊர் மக்கள்கிட்ட அதை சொல்லி தெளிவாக புரிய வச்சு அனுப்புறதுதாக்கா நல்லது. நீ தேவையில்லாமல் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு கையெழுத்து போட சொல்கிறாரு. கண்டிப்பாக நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா கார்த்திக் சொல்கிறது தான் கேட்பாங்க. அந்த இடத்துக்கு கையெழுத்து போட்டு நிச்சயமாக கோவில் கட்டுறதுக்கு ஆரம்பிக்க தான் போகிறாங்க. ஸோ அந்த வீடியோக்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.